குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. நமது சரீரம் கொண்டு பிறருக்கு செய்யும் உபகாரம் அளிக்கும் இறை அங்கீகாரம் என்பதே வாழ்வின் சாரம் என்று மகாபெரிவா பரோபகாரம் பற்றி எடுத்துரைத்ததை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். உரியர் பிறர்க்கு என்று குறள் சொன்ன மாதிரி தங்களுடைய சர்வத்தையும் பரோபகாரமாக தியாகம் பண்ண வேண்டும். சிபியின் கதை எல்லோருக்கும் தெரியும். ஒரு புறாவுக்காக தன் சரீரத்தையே பிராணனையே தியாகம் செய்ய முற்பட்ட மகா புருஷன் அவன். நம் மதத்தில் ஜீவகாருண்யத்துக்கு தந்திருக்கிற முக்கியமான ஸ்தானத்துக்கு சிபி கதை ஒன்றே போதும். வேத பூமியான இந்த பாரத பூமியின் விசேஷம் மனுஷனுக்காக மட்டுமல்லாமல் மற்ற ஜீவராசிகளுக்கும் பூச்சி பொட்டுக்களுக்கு கூட சேமத்தை கோரி தியாகம் பண்ண சொல்வது. இதில் இன்னொரு பக்கம் இந்த மண்ணின் விசேஷத்தால் மற்ற ஜீவராசிகள் கூட இப்படிப்பட்ட பரோபகார சிந்தனையும் தியாக புத்தியும் இருப்பதாக சொல்கிற புராண விருத்தாந்தங்களை பார்க்கிறோம். புறாவுக்காக தியாகம் செய்த சிபியை பற்றி சொன்னேன். புறாக்களே செய்த பரம தியாகத்தை கபோத உபாக்யானம் சொல்கிறது. கபோதம் என்றால் புறா என்று அர்த்தம். உபாக்யானம் என்றால் சின்ன கதை என்று அர்த்தம். இந்த புறாக்களின் கதை மனசை ரொம்பவே உருக்குகிறது. வேடன் ஒருத்தன் இருந்தான். அவன் காட்டிலே வலை வீசி ஒரு பெண் புறாவை பிடித்தான். அப்பொழுது ஒரே இடியும் மழையுமாக வந்தது. இந்த புறாவும் அதன் ஜோடியான ஆண் புறாவும் வசித்த மரத்தடியிலே அவன் ஒண்டிக் கொண்டான். மழை நின்றபோது நல்ல இருட்டாகிவிட்டது. ஒரே குளிர் வேறு. வேடனால் அங்கிருந்து புறப்பட முடியவில்லை. குளிரில் உடம்பெல்லாம் நடுங்க அங்கேயே ஒடுங்கி உட்கார்ந்து விட்டான். இதை பார்த்த மரத்தின் மேலிருந்த ஆண் புறா தன்னுடைய பிரிய பத்தினியை பிடித்த பாபி நன்றாக அவஸ்தைப்படட்டும் என்று நினைக்கவில்லை. நேர்மாறாக நம் தேசத்தின் விருந்தோம்பல் பண்பு முழுவதும் அந்த சின்ன பக்ஷியிடம் திரண்டு வந்துவிட்டது. நாம் வசிக்கிற மரத்தின் கீழ் இவன் வந்துவிட்டான், அதனால் இவன் நம் வீட்டுக்கு வந்துவிட்ட மாதிரி அதிதி தேவோ பவ, விருந்தாளியை தெய்வமாக நினை என்ற வேத ஆக்ஞை. எனவே இந்த அதிதிக்கு தன்னால் ஆன ஒத்தாசையை செய்ய வேண்டும் என்று நினைத்தது. முதலில் குளிரில் நடுங்கிறவனுக்கு கணப்பு மூட்ட வேண்டும் என்று நினைத்தது. தன் கூட்டையே பிரித்து அதிலிருந்த காய்ந்த குச்சிகளை வேடனுக்கு முன்னால் கொண்டு வந்து போட்டது. தன் வீடு போனாலும் சரி அவனுக்கு சௌகரியம் பண்ணித்தர வேண்டும் என்ற உத்தமமான எண்ணம்.
சிகி முகி என்ற கல்லை கொண்டு வந்து அவனிடம் கொடுத்தது. வேடன் அவற்றை ஒன்றோடொன்று தட்டி நெருப்பு உண்டாக்கி அந்த நெருப்பில் சுள்ளிகளை பற்ற வைத்து குளிர் காய்ந்தான். தனக்கு புறா இத்தனை உபகாரம் செய்ததும் வேடனுடைய குரூர சுபாவம் கூட மாறி மனசு இளகிவிட்டது. தான் பிடித்திருந்த அதனுடைய பேடையை விட்டுவிட்டான். விருந்தோம்பல் என்றால் முக்கியமாக அதிதிக்கு சாப்பாடு போடுவதுதான். இந்த வேடன் இங்கே நம் விருந்தாளியாக வந்துவிட்டு பட்டினி கிடந்தால் அதனால் நமக்கு மகா பாபம் ஏற்படும். இவனுடைய பசியை ஆற்றுவதே நம் முதல் தர்மம் என்று பெண் புறா நினைத்தது. அவனுடைய ஆகாரத்துக்காக அது வேறு எங்கேயோ போய் தேடவில்லை. தானே இருக்கும்போது வேறு ஆகாரம் தேடுவானேன் என்று நினைத்தது. உடனே கொஞ்சம் கூட யோசிக்காமல் பரம சந்தோஷத்தோடு அந்த அக்னியில் தானே விழுந்து பிராணத்தியாகம் பண்ணிவிட்டது. நெருப்பிலே வெந்து பக்குவமான தன்னை அவன் புசிக்கட்டும் என்ற உத்தம சிந்தனை அதுக்கு இருந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த அதனுடைய ஜோடி பக்ஷியும் அந்த நெருப்பிலே விழுந்து தன்னை வதக்கி கொண்டது. இன்பம் உரியர் பிறர்க்கு என்ற மாதிரி இப்படியே உயிரை தந்தாவது இன்னொருத்தருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்ற தத்துவத்தை நம் மத கிரந்தங்களிலெல்லாம் நிறைய சொல்லி இருக்கிறது. பரோபகார்த்தம் இதம் சரீரம், உலக தொண்டு பண்ணவே இந்த உடம்பு வாய்த்திருக்கிறது என்று அப்போதே கற்றுக் கொடுத்து விட்டார்கள். இன்னொன்று சொல்வதுண்டு, பரோபகாராய சதாம் விபூதய, நன்மக்களின் சகல சக்திகளும் உடைமைகளும் பரோபகாரம் செய்யப்படுவதற்காகவே ஏற்பட்டவைதான் என்று அர்த்தம். இதை இரண்டு விதத்தில் சொல்லி இள மனசில் ஆழமாக பதிப்பார்கள். ஒன்று, பிறருக்கு பிரயோஜனமாக இருப்பதற்காகத்தான் மரம் பழுக்கிறது. பரோபகார்த்தம் பலந்தி விருக்ஷா, பிறருக்கு பிரயோஜனமாகுவதற்காகத்தான் ஆறுகள் ஜலத்தை சுமந்து ஓடுகின்றன. பரோபகார்த்தம் வகந்தி நத்ய, பிறருக்கு பயனாக இருப்பதற்காகத்தான் பசுக்கள் பால் கொடுக்கின்றன. பரோபகார்த்தம் துகந்தி காவ, அப்படியே இந்த மனுஷ்ய காயம் ஏற்பட்டு இருப்பதும் பிறருக்கு உதவும் பொருட்டே. பரோபகார்த்தம் இதம் சரீரம். இன்னொன்று, இப்போது சொன்னதையே இன்னும் கொஞ்சம் நயத்தோடு சொல்வது, மரம் தன் பழத்தை தானே சாப்பிட்டுக் கொள்வதில்லை. காதந்தி ந ஸ்வாது பலானி விருக்ஷா, ஆறு தன் ஜலத்தை தானே குடித்துக் கொள்வதில்லை. பிபந்தி நத்ய ஸ்வயமேவ நாம்ப, மேகம் தன் மழையால் உண்டாகிற பயிரை தானே சாப்பிடுவதில்லை. பயோதரா சஸ்ய மதந்தி நைவ, இதே போல நல்ல ஜனங்களின் எல்லா திறமைகளும் செல்வமும் பரோபகாரம் செய்வதற்காகத்தான். பரோபகாராய சதாம் விபூதய, படிக்கிற காலத்திலே உன்னை சாஸ்வதமாக உயிர் வாழ்கிற தேவஜாதியாக நினைத்து கொண்டு கல்வியையும் பொருளையும் நிறுத்தாமல் மேலே மேலே சம்பாதித்து கொண்டே போ என்று சொல்லி கொடுத்துவிட்டு, அதே மூச்சில் அந்த ஸ்லோகத்திலேயே தர்மம் பண்ணுவதில் மட்டும் அப்புறம் என்று ஒத்தி போடாமல் எப்போதும் யமன் உன் தலைமயிரை பிடித்து இழுத்து கொண்டே இருக்கிறான் என்று நினைத்து உடனுக்குடனே பண்ணிவிடு என்று சொல்லிக் கொடுத்தார்கள். அதனால் நீங்கள் எல்லோரும் உலகத்துக்கு உங்களால் முடிந்த உபகாரத்தை செய்ய வேண்டும். அதில் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமும் திருப்தியும் உண்டாகும். நீங்கள் சாப்பிடுவதை விட ஒரு ஏழைக்கு சாப்பாடு போட்டால் அதில் உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி இன்பம் உண்டாகும். நாம் பிறந்திருப்பதே மற்றவர்களுக்கு உபகாரம் செய்வதற்காகத்தான் என்று தெரியும். இப்படி உங்களால் முடிந்த உதவியை செய்து நீங்கள் மற்றவர்களின் மனதை குளிர வைத்தால் அதை பார்த்து சுவாமியும் உங்களிடம் மனம் குளிர்ந்து நிரம்ப அருள் செய்வார். உங்களிடம் மற்றவர்களுக்கு நல்ல அபிப்பிராயம் வந்தால் அவர்களும் நீங்கள் சுவாமியை தொழுவதை பார்த்து தாங்களும் தொழுவார்கள். பக்தியினால் உங்களுக்கு உண்டாகிற ஆனந்தமும் நல்லறிவும் அவர்களுக்கும் கிடைக்கும். ஆனபடியால் நீங்கள் சுவாமியிடம் பக்தியாக இருப்பதே எல்லாவற்றையும் விட பெரிய பரோபகாரமாக இருக்கிறது. எல்லபசே நிஜ கர்மோபாத்தம் வித்தம் தேன வினோதய சித்தம் என்று பஜகோவிந்தத்தில் பகவத்பாதாள் சொல்கிறார். அதிலே ஆத்ம சம்பந்தமாக பகவத் சம்பந்தமாக கீதையை சொல்லு, சகஸ்ரநாமம் சொல்லு, விடாமல் லக்ஷ்மிபதியான மகாவிஷ்ணுவை தியானம் பண்ணு, சத்சங்கத்திலே மனசை ஈடுபடுத்து என்றெல்லாம் சொல்லிவிட்டு முடிவாக ஏழை எளியவர்களுக்கு தான தர்மம் பண்ணு என்று பரோபகாரத்தோடு முடிக்கிறார். கேயம் கீதா நாம சஹஸ்ரம் தியேயம் ஸ்ரீபதி ரூபம் அஜஸ்ரம் நேயம் சஜ்ஜன சங்கே சித்தம் தேயம் தீன ஜனாய சவித்தம். ஜீவாத்மா கைங்கரியங்களை ஈஸ்வர சம்பந்தத்துடன் சேர்த்து சேர்த்து எல்லாரும் பண்ணியாக வேண்டும் என்று கொடுத்திருப்பதை புரிந்து கொண்டு அப்படியே செய்ய வேண்டும். நம் பூர்வீகர்கள் போன வழி அதுதான். அதிலே நாமும் போய் அத்வைத திருஷ்டியில் எல்லா உயிர்களையும் ஈஸ்வர ஸ்வரூபமாக பார்த்து தொண்டு செய்து ஈஸ்வர பிரசாதத்தை அடைய வேண்டும் என்று மகாபெரிவா அழகாக ஈஸ்வரன் அருள் பெற வழியை நமக்கு காட்டியுள்ளார். அவர் காட்டிய அந்த வழியில் நாம் எல்லோருக்கும் நம்மால் முடிந்த பரோபகாரத்தை செய்து வாழ்வில் நற்பலன் பெறுவோம் என்று கூறி, இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான மகாபெரிவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.